Mahanadi serial இப்போ ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு. இந்த சீரியல்ல நிவின் காவேரி ஜோடிய பிரிச்சு ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்தாங்க. ஆரம்பத்துல இது ரொம்ப தப்பான ஒரு முடிவு மாதிரி தான் ரசிகர்கள் மத்தியில நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துச்சு. ஆனா போக போக நிவின் காவேரியை விட இப்போ விஜய் காவேரி ஜோடி தான் பயங்கரமா இருக்கு அப்படின்ற மாதிரி ஆயிருச்சு. அது மட்டும் இல்லாம ரீசெண்டா அவங்க ஜோடிக்கு பெஸ்ட் ரொமான்டிக் பேர் அப்படின்ற ஒரு அவார்டை கொடுத்திருக்காங்க. இதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் ரொம்ப ஹாப்பியா அவங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு வராங்க. அதே சமயத்துல சில தீவிரமான ரசிகர்கள் நீங்க ரீல் மட்டும் இல்லாம ரியல்லையும் ஜோடியானா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து இப்ப சமூக வலைதளங்கள்ல சுவாமிநாதன் அவர்களும் லட்சுமி பிரியாவும் காதலிக்கிற மாதிரி சில விஷயங்கள் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இந்த நிலையில இப்போ இதை பத்தி நடிகர் சுவாமிநாதன் அவர்கள் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதுல அவரு, மகாநதி சீரியல்ல ஆரம்பத்துல நான் என்டர் ஆகும் போது நிறைய நெகட்டிவான விஷயங்கள் மட்டும்தான் வந்துச்சு. இன்னும் சொல்ல போனா பல ரசிகர்கள் என்ன சீரியலை விட்டு போகலாம் சொன்னாங்க. எனக்கும் அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறமா போக போக என்னோட கேரக்டர் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போய் ரசிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. குறிப்பா விஜய் காவேரி ஜோடிக்குனே தனி ஃபேன் ஃபாலோவிங் வந்துருச்சு. அது இப்போ எங்களை பெஸ்ட் ரொமான்டிக் பேர் அப்படின்ற அவார்டை வாங்குற அளவுக்கு கொண்டு போயிருச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அதே மாதிரிதான் நானும் லட்சுமி பிரியா காதலிக்கிற மாதிரி எல்லாம் கூட சில செய்திகள் போகுது. அப்படிலாம் எதுவுமே எங்களுக்குள்ள இல்ல. நாங்க இப்போதைக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கோம். ஃபியூச்சர்ல எப்படி போகும் என்ன ஆகும்லாம் தெரியாது. சீரியல்ல இப்போ சூப்பரா போகுது. தொடர்ந்து உங்க லவ் அண்ட் சப்போர்ட்டை இதே மாதிரி கொடுத்துட்டே இருங்க அப்படின்னு வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ என்ன வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் சுவாமிநாதன் சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் விஜய் காவேரி ஜோடி எப்படி இருக்கு அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் Live 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.